அன்பிற்குரிய ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி. இன்று சங்கட சதுர்த்தி முன்னிட்டு ஒரு சிறப்பு பாட்டு, தொந்தி கணபதி. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரும் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. கந்தனின் அண்ணா வா வா வா, கனிவுடன் ஒரு வரம் தா தா தா. பானை வயிற்றுடன் வா வா வா, பணிந்தேன் ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. குள்ள குள்ள நாவே வா வா வா, கொண்டு வயிற்றனே வா வா வா. ஆனை முகத்துடன் வா வா வா, அவசியம் ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. எல்லாம் அறிந்த கணபதியே ஒரு வரம் கேட்டேன் வா வா வா. எவ்வரம் கேட்பேன் தெரியாதா, நல்லவன் என்னும் ஒரு பெயரை நான் பெறவே வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. கந்தனின் அண்ணா வா வா வா, கனிவுடன் ஒரு வரம் தா தா தா. பானை வயிற்றுடன் வா வா வா, பணிந்தேன் ஒரு வரம் தா தா தா. எல்லாம் அறிந்த கணபதியே பொருளாதாரத்தை கேட்பேன் தெரியாதா, நல்லவன் என்னும் ஒரு பெயரை நாடே போற்றும் ஒரு பெயரை பொருளாதாரத்தையும் வழங்கும் ஒரு பெயரை நான் பெறவே வரம் தா தா தா. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கவே தா தா தா. என்னை சுற்றி உள்ளவர்கள் நன்றாக இருக்கணும் தா தா தா. என்னுடைய யூடியூப் சேனலில் எல்லாம் வல்ல இறைவன் பார்க்கின்ற அனைவருக்கும் எல்லாம் வல்ல தொந்தி கணபதியின் அருள் அனைவருக்கும் வழங்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி எனக்கும் என் குடும்பம் எல்லாருக்கும் சேர்த்து உங்களுக்காகவும் எனக்காகவும் சேர்த்து வேண்டிக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் கண்டிப்பாக நிச்சயம் இந்த காணொளி காண்கின்ற அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். இன்று சங்கட சதுர்த்தி. இன்று எம்பெருமான் ஸ்ரீ குபேர கணபதிக்கு மாலை அபிஷேக ஆராதனை. அதை வந்து நேரடியாக ஷார்ட்ஸ் வீடியோ போடுவேன். காணொலியை பிடிச்சிருந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கு நன்றி. இந்த எல்லாம் வல்ல இறைவனின் தொந்தி கணபதி அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்.
இறைவன் நம்மிடத்தே எப்போதும் குடிகொண்டிருப்பான். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அவரோட அருள் அனைவருக்கும் எல்லாருக்கும் சிறப்பாக அமைய வேண்டிக் கொள்கிறேன். நம்புங்கள், நல்லதே நடக்கும், நிச்சயம் வெற்றி நிச்சயம். அதில் எந்த மாற்றம் கிடையாது. கணபதிங்கிறவர் எல்லா சங்கடத்தையும் தீர்க்க ஒரே ஆள் என்ன கணபதி தான். அவர் தான் மூலவர், மூலாதாரம். அவரை வணங்கிட்டு தான் யாராக இருந்தாலும் வணங்கணும். இதுதான் ஐதீகம், முன்னோர்கள் சொன்ன ஐதீகம் அப்படின்றான். நமக்கு என்ன கடவுள் பிடிச்சோ அதை செய்யுங்க. வாழ்வாழணும். திருச்சிற்றம்பலம். ரொம்ப நேரம் வீணடிக்க விரும்பவில்லை. எல்லா வல்ல இறைவன் அனைவருக்கும் நன்றி கிடைக்கட்டும். நன்றி.